வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு செப்ரானிக் மானிட்டர் 15 இன்ச்சு. இதில் என்ன ஃபால்ட்டுனா எல்லாம் கனெக்ட் பண்ணியிருக்கோம், பார்ப்போம். ஓகே, பவர் ஆன் பண்ணல, பவர் ஆன் பண்ணுறேன். ஓகே, பவர் ஆன் பண்ணியாச்சு. இதில் பிரச்சனை என்னென்னா, கஸ்டமருக்கு என்ன பார்த்தீங்கன்னா, இந்த லைட்டு பார்த்தீங்களா, உங்களுக்கு லைட்டு பிளிங்க் ஆகிட்டே இருக்கும், கரெக்டான வெளிச்சம் இருக்காது. இந்த இடத்துல உங்களுக்கு லைட்டு பிளிங்க் ஆகுதான்னு தெரியுதா? இதுதான் கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட்டு. இது என்ன ஃபால்ட்டுன்னு பார்ப்போம். இதை ரிமூவ் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இதில் எட்ஜ் எல்இடி போட்டிருப்பாங்க. இதனுடைய லைட்டு கம்ப்ளைண்ட்டு. இது லைட்டு மாற்றினா இது ரெடி ஆகும். வாங்க லைட்டை கலத்துவோம். வணக்கம். நம்ம இதில் இருந்த பல்பு தான் டோட்டலாகவே கம்ப்ளைண்ட்டு. அதாவது ஒரு பல்பு வச்சு ஃபால்ட்டு. இதில் உங்களுக்கு தெரியுதா? இல்லை லைட்டாக பிளாக் அடிச்சிருக்கிற லைட் எல்லாமே போன லைட்டு, கலர் சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்கள். இது எல்லாமே பல்பு போயிட்டு போனது மட்டும்தான் அந்த ஒரு கலர் ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நமக்கு அதே டைப்பு கிடைக்கல. இப்போ நமக்கு கிடச்சிருக்க லைட்டு பார்த்தீங்கன்னா இது 12 வோல்ட் லைட்டு தான். இது கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது, ஆனால் வோல்டேஜு சேம் தான், ஆனால் கொஞ்சம் வீதி கூடுதல். இப்போ நம்ம அதை என்ன பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல இதை செட் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டாக இருக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கிறோம். இதுதான் லைட்டு. இப்போ நம்ம இதை வந்து இந்த பேக் லைட்டில் டிஸ்பிளேல ஃப்ரேமில் மாட்டணும். இதில் ஃப்ரேம் எந்த மாடலில் வரும்னா, இதனுடைய டிஸ்பிளே தான் இந்த இடத்துல வரும். இந்த இடத்துல இதை கரெக்டாக ஃப்ரேம் செட் பண்ணி மாட்டணும். ரொம்ப நெருங்கிடவும் கூடாது, நெருங்கினா டிஸ்பிளே அடி வாங்கும்.
ஓகே, நம்ம மாட்டுவோம். ஓகே, நாம் இப்போ அதில் பேக் லைட் மாட்டியாச்சு. மாட்டி செட்டு ஓகே. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட்டில் உருகி இருக்கும் பிளாஸ்டிக். அதனால தான் இந்த ஒரு சின்ன ஷேடு லைட்டாக உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உருகி இருக்குது. நம்ம இப்படியே பழைய லைட்டையும் போட்டு செக் பண்ணி பார்ப்போம். இது தெரியாதவங்க ட்ரை பண்ணாதவங்க, ஷாக் அடிக்க வாய்ப்பு உண்டு. இப்போ என்னுடைய பேக் லைட் ஆஃப் பண்ணிட்டோம். பழைய லைட்டு இதான் ஃபால்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியுதா, பழைய பேக் லைட்டு இப்படி தான் கம்ப்ளைண்ட்டு. குறிப்பிட்ட லைட் எரியும், குறிப்பிட்ட லைட்டு கட் ஆகும். இப்போ நம்ம மாத்திர லைட்டை ட்ரை பண்ணுவோம். ஓகே, மாற்றின லைட்டு உள்ள டிஸ்பிளேக்குள்ளே இருக்குது, நீட்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் பெருசாக இல்லை. இது உங்களுக்கு அந்த வியூ ஆங்கிள் கொஞ்சம் மாறுறதுனால அப்படி தெரியுது மற்ற மாதிரி. இதில் இப்போ உங்களுக்கு லைட்டெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஒரிஜினல் கிடைக்கலங்கிறனால கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கு. அப்புறமா இதே மாடலில் இன்னொரு ஃபால்ட்டும் வரும் உங்களுக்கு. இதனுடைய டெட்டாக இருக்கும் இந்த டைப்பு. இந்த டைப்பில் இந்த பவர் சப்ளை மட்டும் அடி வாங்கும். ஒரு வேளை பவர் சப்ளை அடி வாங்கியிருந்தால் உங்களால் ரெடி பண்ண முடியலைன்னா நீங்களே ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணுறேன்னா இதில் பார்த்தீங்கன்னா 2 ரெட்டு 2 பிளாக் லைன் வரும். அந்த ரெண்டு அப்படியே இந்த பவர் சப்ளை நீங்கள் லைனை எடுத்துகிட்டு இதில் கொடுக்கக்கூடாது. கொடுக்காம இந்த ரெட்டில் நீங்கள் 12 வோல்ட் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அடாப்டர், ஒரு 3 ஆம்பியர் அடாப்டரோ 2 ஆம்ஸ் அடாப்டரோ போட்டிங்கன்னா போதும். இந்த ரெண்டு லைனில் ஏதாவது ஒரு லைன், இந்த ரெண்டுமே ஒரே லைன் தான். அதில் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு தெரியும் ஒரே லைன் தான். ரெண்டு கிரவுண்டு, இது பாசிட்டிவ். அப்போ இதில் வந்து உங்களுக்கு ரெட்டு கீழே தெரியும். ரெட்டு உங்களுக்கு பாசிட்டிவ், பிளாக் வந்து நெகட்டிவ். இந்த ரெண்டு லைனில் நீங்கள் எதையாவது ரெண்டு லைனில் இப்போ இந்த ரெட் எடுத்திங்கன்னா ஒரு ரெட்டில் கட் பண்ணி இதில் ஒரு 12 வோல்ட்டு பாசிட்டிவ், இதில் ஒரு பிளாக் கலர் நெகட்டிவ். இது பாசிட்டிவ் நெகட்டிவ் கரெக்டாக பார்த்து கொடுத்தீங்கன்னா இதில் 12 வோல்ட்டு கொடுத்தீங்கனாலே இந்த போர்டுக்கு சப்ளை வந்துடும். சப்ளை வந்துச்சுன்னா இது பேக் லைட் இதில் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு மதர் போர்டும் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த பவர் சப்ளை கொஞ்சம் அடி வாங்கும் அடிக்கடி. இந்த power supply original power supply கொஞ்சம் கம்ப்ளைண்ட் வரும். வந்துச்சுன்னா நீங்கள் இந்த பவர் சப்ளை ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு 12 வோல்ட் அடாப்டர் இருந்துச்சுன்னா நீங்களே இந்த இடத்துல ஒரு 12 வோல்ட் சப்ளை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். இந்த போர்டில் இருக்கக்கூடிய பேக் லைட் செக்ஷனும் ஒர்க் ஆயிரும், மதர் போர்டும் ஒர்க் ஆயிரும். நன்றி. சேனல் பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி எலக்ட்ரானிக் சம்மந்தமான, சர்வீஸ் சம்மந்தமான இதுகள் நம்ம போடுவோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.